ஜோகூர் மூவார்-சிகமாட் சாலையில் 33.5வது கிலோமீட்டரில் இன்று அதிகாலை 2:20 மணியளவில் நிகழ்ந்த பயங்கர விபத்தில் ஐந்து வாகனங்கள் சின்னாபின்னமானதில் 56 வயதுடைய மைவி காரின் பெண் பயணி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த கோரச் சம்பவத்திற்கு காரணம் கட்டுப்பாட்டை இழந்த ஒரு வேன் சாலையின் எதிர் திசையில் திடீரென புகுந்து உயிரிழந்த பெண் உட்பட மூன்று வாகனங்கள் மீது மோதியதே ஆகும் என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் தங்காக் மாவட்ட காவற்படையின் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் ரோஸ்லான் முகமது தாலிப். உயிரிழந்த பெண்ணுடன் 14 வயது சிறுவன் உட்பட ஐந்து பேர் பலத்த காயங்களுடன் தங்காக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மூன்று வாகனங்களின் ஓட்டுநர்கள் அதிர்ஷ்டவசமாக தப்பினர். இந்த துயரச் சம்பவம் குறித்து தற்போது தங்காக் மாவட்ட காவற்படையினர் 1987 சாலை போக்குவரத்து சட்டம் 41இன் கீழ் தீவிர விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.